Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல when evil lurks படத்தோட review தான் பார்க்க போறோம். டிமைன் ரக்னா டைரக்ஷன்ல ஒரு ஹாரர் படமா 2023ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 40 minutes இருக்கு. அண்ட் IMDbல 6.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்துல ஒரு கிராமத்துல பெட்ரோ ஜிம்மின்னு ரெண்டு பிரதர்ஸை காட்டுறாங்க. ஒரு நைட் டைம்ல இவங்க வீட்டுல இருக்கும்போது துப்பாக்கி சுடுற சத்தம் வெளியே கேக்குது. என்னன்னு காலையில இவங்க போய் பார்க்கும்போது ஒருத்தன் கொடூரமான முறையில செத்து கிடக்குறான். இதை பத்தி விசாரிக்கிறதுக்காக பக்கத்துல மரியான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வீட்டுல போய் பாக்குறாங்க. அந்த அம்மாவோட பையன் ஒருத்தன் பாக்குறதுக்கே ரொம்ப அருவருப்பா அழுகி போன நிலைமையில இருப்பான். சொல்லப்போனா இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த பேயால இந்த கிராமத்துக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு கண்காணாத இடத்துல இவன் தூக்கி போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இவனை ஒரு வண்டியில தூக்கிட்டு போறாங்க. பட் போற வழியிலே மர்மமான முறையில காணாம போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல சில சம்பவங்களும் அரங்கேறுது. இவங்க அந்த கிராமத்தை விட்டுட்டு ஃபேமிலியோட தப்பிச்சு போகலாம்னு பாக்குறாங்க. கடைசியில என்னதான் ஆச்சு, இப்படியே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைக்களம் கொண்ட படம் தான் when evil lurks. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரினே சொல்லலாம். பொதுவாக ஒரு பேய் படம்னா அதுக்குன்னு ஒரு கொடூரமான உருவம்லாம் இல்லாமல் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு பாஸ் ஆகுறது அண்ட் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல த்ரில்லிங்கான விஷயத்த ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதனாலே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி நமக்கு ஏற்படக்கூடியதா இருக்கு. இந்த படத்தை மியூசிக்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த த்ரில்லிங்கான சீன்ஸ் எல்லாம் எலிவேட் பண்ணி ரொம்ப நல்லாவே கொண்டு போயிருப்பாங்க. பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவராலா படத்தில் நடிச்ச எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. குறிப்பா பிரதர்ஸ் தான் நடிச்ச ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் எல்லாருமே பார்க்கக்கூடிய படமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சில செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு மட்டும் தான் இந்த படம் ஏற்கக்கூடிய படமா இருக்கும். குறிப்பா சாப்பிடும்போது இந்த படத்தை தயவு செஞ்சு பாத்துறாதீங்க. ஏன்னா சில அருவருப்பான சீன்ஸும் உள்ள இருக்கு. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த படம் பாக்குறது நல்லது. அண்ட் ஃபேமிலியோட பாக்குறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஹாரர் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பத்தின உங்களோட தாட்ஸ் என்னவோ கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.